எல்லா காரோட இன்ஜின்லேயும் ஒரு பிஸ்டன் இருக்கும். ஆனால் இந்த காரில் பிஸ்டனே கிடையாது. இது ஜஸ்ட் கார் இல்லை, ஜப்பானோட ஒரு ஐகானிக் லெஜெண்டரி கார். இந்த காருக்கு ஜப்பானில் மட்டும் இல்லை, என்டையர் வேர்ல்டு ஃபுல்லாகவே ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. எஸ், இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த காரை பற்றி பேச போறேன்னு. அதுதான் ஜப்பானோட ஒரு லெஜெண்டரி காரான MAZDA RX7. இந்த காரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரோட கதை 1978 ஸ்டார்ட் ஆனது. Because இந்த கார் 1978 லான்ச் ஆனது. இதோட லாஸ்ட் கார் எப்போ ரெடி பண்ணாங்க அப்படின்னா 2002ல லான்ச் பண்ணாங்க. இந்த 2002ஓட இந்த காரோட கதை ஒரு எண்டுக்கு வந்தது. பட் இன்ன வரைக்கும் இந்த காரோட வரலாறு அழியவே இல்லை. Because அந்த அளவுக்கு இந்த கார் ஏகப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறத தாண்டி ஏகப்பட்ட ஃபேன் பேஸை சம்பாரிச்சு வச்சிருக்கு. இந்த மஸ்டா RX7ல மொத்தமாக 3 ஜெனரேஷன் ஆஃப் கார் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் 2 ஜெனரேஷனை தவிர இந்த தேர்ட் ஜெனரேஷன் ரொம்பவே பாப்புலர் ஆனது. Because Fast and Furious movie தான். அந்த படத்தில் இந்த கார் வர ஒவ்வொரு சீனையுமே செதுக்கியிருப்பாங்க. Because அந்த காரை அந்த அளவுக்கு அழகாக காட்டியிருப்பாங்க அந்த படத்தில். அந்த படத்தில் அந்த காரோட ஃப்ரேமை பயங்கரமாக காட்டினது மட்டும் இல்லாமல் அந்த காரோட பர்ஃபார்மன்ஸையும் வெறித்தனமாக காட்டியிருப்பாங்க. Because அந்த கார் ட்ரிஃப்ட் அடிக்கிற ஒவ்வொரு சீனுமே வேற லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காரில் ஒவ்வொரு வாட்டியும் ட்ரிஃப்ட் அடிக்கும் போதும் அந்த ஹார்னோட ரியாக்ஷன் பயங்கரமாக இருக்கும். அவரோட ரியாக்ஷனே சொல்லும் அந்த காரோட பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் அந்த காரை ஓட்டும் போது எவ்வளோ ஹாப்பினஸ் கிடைக்குதுன்னு. அதை பார்க்குற ஒவ்வொரு ஃபேன்ஸுக்குமே அந்த காரை சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காரை அதே மாதிரி ஓட்டணும்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி ஓட்டுறது தான் அந்த காருக்கான ரெஸ்பெக்டும் கூட. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த காரை பற்றி பேசுவோம். இந்த காரில் FB, FC, FDன்னு மொத்தம் 3 ஜெனரேஷன் இருந்தது. இதில் FBங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். இந்த கார் 1978ல இருந்து 1985 வரையும் இருந்துச்சு. அதுக்கடுத்து தான் இந்த கார்ல ஒரு சில அப்கிரேடோட செகண்ட் ஜெனரேஷன் வந்தது. அந்த செகண்ட் ஜெனரேஷன் FCன்னு சொல்லப்பட்டது. அந்த FC generation 1986ல இருந்து 1992 வரை இருந்துச்சு. ஃபைனலா வந்த FDன்னு சொல்லப்படுற தேர்ட் ஜெனரேஷன் மஸ்டா தான் ரொம்பவே ஃபேமஸான கார். இது 1992ல இருந்து 2002 வரை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இதுதான் ஜாப்பனீஸோட ஒன் ஆஃப் the fantastic பீஸ்ட்னு சொல்லப்படுற காரும் கூட. The most iconic, powerful and legendary Karnaugh இதுதான். இப்போ கூட இந்த காருக்கு மார்க்கெட்ல ஏகப்பட்ட வேல்யூ இருக்கு. Because இந்த கார்ல யூஸ் பண்ண இன்ஜின் தான். இந்த கார்ல ரோட்டரி இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரோட்டரி இன்ஜின் இப்போ ரேர் மட்டும் இல்ல, ஒரு ஆன்டிக் பீஸும் கூட. இந்த FDன்னு சொல்லப்படுற தேர்ட் ஜெனரேஷன் காரை தான் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மூவில யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில கேம்ஸ்ல கூட இந்த காரை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கேம்ஸ்லயும் இந்த கார் சக்க போர்டு போட்டுச்சு. அந்த மூவி அப்புறம் அந்த கேம்னால இந்த காரோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போயிடுச்சு. அடுத்தது அந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா இந்த கார்ல 1.3 லிட்டர் ட்வின் டர்போ ரோட்டரி இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இன்ஜின் 255ல இருந்து 255 to 280 horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கார் 0 to 100 kilometre per ஹவரை just 5 செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இந்த காரோட டாப் ஸ்பீட் 250 கிலோமீட்டர் பர் ஹவருக்கும் மேலேயே இருந்துச்சு. இந்த தேர்ட் ஜெனரேஷன் கார் வந்தப்ப யாருக்கும் அவ்வளவா தெரியல. Because இந்த கார் ஒரு லெஜெண்டரி காரா மாற போகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த காரோட வெயிட். இந்த காரோட வெயிட் ஓவராலாக எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 1280 kg தான் இருந்தது. ரொம்பவே லைட் வெயிட்டான சூப்பர் கார். டேர்னிங்ல இந்த காரை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்பவே பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா அந்த காரை கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஸோ கொண்டுட்டு போய் எங்கேயாவது சொருவறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே உங்ககிட்ட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த காரை வச்சு நீங்கள் விளையாடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஹேண்டலிங்கை கொடுக்கும் இந்த கார். இது ஒரு ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. ஸோ இந்த கார் ட்ரிஃப்டிங்க்கு ஒரு லெஜெண்டரி கார். உங்களுக்கு ட்ரிஃப்டிங் தெரியும், அதே சமயம் இந்த காரை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தான் கிங்கு. ஏன் இந்த கார் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா ஏகப்பட்ட ரீசன் சொல்லலாம். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த காரில் பிஸ்டன் கிடையாது. Because இந்த காரில் ரோட்டரி இன்ஜின் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக ஒரு இன்ஜினில் பிஸ்டன் மேலே போயிட்டு கீழே வரும், அதனால பவர் ஜெனரேட் ஆகும். பட் இந்த காரில் அப்படி கிடையாது. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் உள்ள ரோட்டார் உள்ள சுற்றிக்கிட்டு இருக்கும். இதனால பவர் கிரியேட் ஆகும். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்த காரோட இன்ஜின் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அது இல்லாமல் ஹை ஆர்பிஎம் கிடைக்கும். இந்த இன்ஜினோட சைஸும் ஸ்மால். அது மட்டும் இல்லாமல் இந்த காரோட இன்ஜின் வெயிட்டும் ரொம்பவே கம்மி. அடுத்ததாக என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட். ஃப்ரண்ட் சைடு அப்புறம் பேக் சைடோட வெயிட் பேலன்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த கார் ஒரு டேர்னிங்ல திரும்பும் போது பயங்கர ஸ்டேபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார் ஒரு டியூனிங் மான்ஸ்டரும் கூட. இந்த காரை டியூன் பண்ணால் 500, 700, ஏன் 1000 ஹார்ஸ் பவர் வரையும் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார் தான் ஜப்பானோட ஸ்ட்ரீட் ரேசிங்கோட ஒரு ஐக்கானாவும் இருந்தது. ஒரு காமனாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நல்லதுன்னு இருந்தால் கெட்டதும் இருக்கும். இந்த கார்ல ஏகப்பட்ட அட்வான்டேஜ் இருந்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இருந்தது. அதை பத்தி இப்போ சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த கார்ல ரோட்டரி இன்ஜின் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இந்த ரோட்டரி இன்ஜினை மெயின்டைன் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கார் மைலேஜ் கொடுக்குமான்னு நீங்க எதிர்பார்க்கறதும் சாத்தியமே இல்லை. Because இந்த கார்ல நீங்க ஃபியூலை ஊத்த ஊத்த அந்த ஃபியூல்லாம் எங்க போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. இந்த கார்ல நீங்க மைலேஜ் எதிர்பார்க்கறது தப்பு. இந்த காருக்கு மைலேஜ்னா என்னன்னே தெரியாது. இந்த கார்ல இவ்வளோ ஃபியூல் ஊத்திருக்கேன், இவ்வளோ கிலோமீட்டர் போகும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கவே கூடாது. இந்த காரோட பவரை நீங்க எக்ஸஸா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபியூல்லாம் எங்க போகும்னு யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜின்ல அபெக்ஸ் சீல் ப்ராப்ளம் இருந்தது. இது மட்டுமா, இந்த காரை பிகினர்ஸ் கண்ட்ரோல் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதை விட முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னா இந்த கார் ஓவர் ஹீட் ஆனது. அது மட்டும் இல்லாமல் இந்த காரை நீங்க ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கொடுக்கும். அதே சமயம் இந்த காரை தப்பாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கிராஷில் தான் போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை ஜஸ்ட் காருன்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுதான் தப்பு. இது ஒரு எமோஷன். ஒரு ஜேடிஎம் கார் லவர்ஸுக்கும் சரி, ஒரு ஜேடிஎம் கார் கலெக்டர்ஸுக்கும் சரி, இது ஒரு மறக்க முடியாத காதல். இந்த காரை வச்சிருக்கவங்க கிட்ட கேட்டா இந்த காரோட வேல்யூவை பத்தி சொல்லுவாங்க. Because இந்த காரோட ப்ரொடக்ஷன் 2002ல முடிஞ்சிருந்தாலும் இன்ன வரைக்கும் இந்த காரோட ஃபேன் பேஸ் அழியல. இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த காரை இன்னமும் வாங்குறதுக்கு சில பேர் துடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. என்னதான் இந்த ரோட்டரி இன்ஜின் உள்ள கார்ஸ் மார்க்கெட்ல குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த ரோட்டரி இன்ஜினோட மேஜிக்கை யாருனாலையும் மறக்க முடியாது. இந்த மேஜிக்கை பிடிச்சவங்களுக்கு இந்த கார் ஒரு மறக்க முடியாத நினைவா இருக்கும். கடைசியா உங்கள யாருக்காவது இந்த மஸ்டா RX7 பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த காரை பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.